எலிசபெத்தோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ கொண்டு வந்து கொடுக்கறாரு அன்பான கணவர். அதை என்னன்னு ஓபன் பண்ணி பார்க்காம ராணி ஆசையோட கணவருக்கு முத்தம் கொடுக்க வரப்போ பாக்ஸ திறந்துட்டு வெளியே வருது கியூட்டான நாய்க்குட்டி. அதை பார்த்து அளவில்லா சந்தோஷப்படுறாங்க ராணி. அதுக்கு ரெக்ஸ்னு பேரு வச்சு மத்த மூணு நாய்ங்களோட சேர்ந்து புதுசா ஒரு படுக்கையை ரெடி பண்றாங்க பட்லர்ஸ். கொஞ்ச நாள்லயே ராணி கம்பளை தவற விட்டா டேபிள் கடியில பூந்து எடுத்து வந்து கொடுக்குது. நடு வீட்டுல பேண்டு வச்சு அட்டகாசம் பண்ணுது. ஆனாலும் இதோட கியூட்னஸ பார்த்த ராணிக்கு மத்த டாகிஸை விட இதை ரொம்பவும் பிடிச்சு போகுது. டேபிள்ல இதோட போட்டோவை வச்சு அழகு பாக்குறாங்க. படுகை போட்டு வயித்துல கிச்சிலிக்கா மூட்டுறாங்க. இன்னொரு டாகி வந்து மல்லாக்கப்படுத்து வயித்தை காட்டினா அதை சட்டை பண்ணாம இதை தூக்கிட்டு போறாங்க. நைட்டு மத்த நாய்ங்க கூட தங்க விடாம பெட்ரூமுக்கு அழைச்சிட்டு வராங்க. பாவம் பாசத்தோட ராணிய கொஞ்சம் வந்த கணவருக்கு நடுவுல நாய்க்குட்டி வந்து குடைச்சல் கொடுக்குது. அவரோட செருப்பு கடிச்சு கலவரம் பண்ணுது. ராணி அவங்க செருப்பை கொடுத்து இதை கடிச்சு விளையாடுன்னு காட்டுறாங்க. மத்த டாகிஸ் கூட சேர்ந்து போட்டோ எடுக்கும் போது பயபுள்ள பட்லர் முதுகுல பாண்டி விளையாடி குதிச்சிட்டு வருது. அதுக்கு செருப்பு கொடுத்து தனியா போட்டோ எடுத்து டேபிள்ல வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இந்த ரெக்ஸோட போட்டோ தான் டேபிள் ஃபுல்லா நிரம்பி வழியுது. பயபுள்ள உச்சா போற இடத்த காட்டி லேம்ப் போஸ்ட வைக்க சொல்லி கேட்டு கொடை பிடிச்சவர் மேலேயே காலை தூக்கி சொர்றன்னு அடிக்குது. ஆறு மாசம் கழிச்சு உயரத்துல அரை அடி வளர்ந்தாலும் மூணு அடி நீட்டமா தான் இருக்கு. ஆனா இப்பவும் கோளாறு கொடுக்கறதுல குறைச்சலே இல்ல. எல்லாரையும் வெறுப்பேத்திட்டு ராணி கிட்ட மட்டும் கொஞ்சி விளையாடுது. அவங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மக்கள் முன்னாடி இதை தூக்கி காட்டி பெருமைப்படுறாங்க. அன்னைக்கு நைட்டு எப்பவும் போல கணவருக்கு நடுவுல படுத்து கலவரம் பண்ணுது. அடுத்த நாள் அமெரிக்கா பிரசிடென்ட் வராருன்றதுனால அரண்மனை சுத்தியும் அவங்க கொடியை வச்சு அலங்கரிக்கிறாங்க. குடிக்கிறதுக்கு டீயை தூக்கிட்டு கோக்க வைக்கிறாங்க. எல்லா ஏற்பாடும் செஞ்சு முடிச்சதும் ராணி கணவரோட சேர்ந்து பிரசிடென்ட வரவேற்கிறதுக்கு போறப்போ குறுக்கால வந்த ரெக்ஸ் நடுவழியில படுத்து வயித்தை காட்டுது. அதை தடவி கொடுத்துட்டு போறாங்க ராணி. இத பார்த்து மரியாதை தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கியேன்னு கத்திட்டு உள்ள போதுங்க மத்த மூணு டாகிஸும். அங்க வந்த ரெக்ஸ் என்ன பண்றது, செல்லமா வளர்த்துட்டாங்கன்னு பெருமை பீத்திக்குது. இத கேட்ட நெல்சன் என்ற வயசான டாகி விசுவாசத்துக்கு உயிரை கூட தரலாம், கொஞ்சறதுக்காக கியூட்டா பண்றேன்னு கோமாளித்தனம் பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணுது. இங்க பாருடா பொறாமையோட உச்சத்தை. எப்பா நெல்சா, கியூட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள காட்டுறேன்னு சொல்லி செருப்பு கவ்விட்டு கண்ணுல இருந்து ஒளிய வெளியேத்துறா போல பண்ணி செம்மையா சம்பவம் பண்ணுது. அதை கவனிச்ச மத்த டாகிஸ் இதெல்லாம் அந்த பூமர் நெல்சனுக்கு புரியாதுன்னு சொல்ல கலிகாலண்டான்னு புலம்புது. என்னோட கியூட்னஸ்க்காக தான் மக்குல இருந்து மெட்ரோ ட்ரெயின் வரைக்கும் என் முகத்தை யூஸ் பண்ணி விளம்பரம் பண்றாங்கன்னு பெருமை பீத்திக்குது ரெக்ஸ். அப்போ வெளியே பிரசிடென்ட் வராருன்னு தெரிஞ்சதும் நாய்ங்களை கூப்பிடுங்கன்னு போன் பண்ணி சொல்றாரு பட்லரு. ஆனா இவங்க குரல் கொடுக்கறதுக்கு முன்னாடியே சந்து வழியா வெளியே வந்த நாளும் அடிச்சு புடிச்சு செட் பண்ணி வச்ச ஆர்மர் சூட்டெல்லாம் தள்ளி விட்டு வேலை செய்யறவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு வெளியே ஓடுதுங்க. ட்ரேல முட்டி மோதி மானாவரையா எகிரி குதிச்சு எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி லைனா வந்து நிக்குதுங்க. என்ன சலசலப்புன்னு ராணி எட்டி பார்க்க எதுவும் பண்ணலையேன்னு குலைக்குதுங்க. அப்போ அமெரிக்கா பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் கெத்தா என்ட்ரி கொடுத்து ராணியோட செல்ஃபி எடுக்கிறாரு. கூட வந்த மனைவி நாய்க்கு லிப்ஸ்டிக்கை பூசி ஓவரா சீன் போட்டு குழந்தை மாதிரி தூக்கிட்டு வராங்க. நாய்க்குட்டி செமையா இருக்குன்னு ராணி பாராட்ட, இது பேரு மிக்சி, அதுக்கு நல்ல ஜோடியை தேர்வு செய்ய ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கோம், ஆனா எங்கேயும் ராஜகலையோட இருக்க ஆண் நாய் தான் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாரு ட்ரம்ப். என்னோட நாய்களை பாருங்க, எது பிடிச்சிருக்கோ சோடு சேர்த்து வைப்போம்னு சொல்றாங்க ராணி. ஆனா இது நல்ல யோசனையா இருக்கேன்னு ஃபீல் பண்ணி மிட்சியை இறக்கி விடுறாங்க மனைவி. அது மூணு நாய்களையும் மோப்பம் பிடிச்சிட்டு எதுவுமே சரியா வரலன்னு சொல்லிட்டு கியூட்டா இருக்க ரெக்ஸை தேர்வு செஞ்சு போலாமா குதிரை சவாரி செய்யலாமா சம்மர் கச்சேரின்னு கூப்பிடுது. ஆனா ரெக்ஸுக்கு அதை சுத்தமா பிடிக்கவே இல்ல. தயவு செஞ்சு என்ன விட்டுருன்னு கெஞ்சுது. உனக்கு இது தேவைதான்னு கிண்டல் பண்ணுதுங்க மத்த மூணும். உடனே ரெக்ஸை கூட்டிட்டு போய் காதுல இருக்க அழுக்கை எடுத்து விட்டு வாயை கழுவி விட்டு அழகுக்கு அழக சேர்க்கிறாங்க. என்னப்பா இன்னைக்கு மஜாதான் போலையேன்னு கலாயுது நெல்சனு. சும்மா இருடான்னு ரெக்ஸ் சொல்ல அங்க வந்த ராணி என்னப்பா ரெடியான்னு கேட்டு ஆபீஸ் ரூமுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்புறம் ட்ரம்ப் மிட்சிய தள்ளு வண்டியில கூட்டிட்டு வராரு. இதுங்க ரெண்டுத்தையும் தனியா விட்டு நாம போலாம்னு கிளம்புறாங்க ராணியும் ட்ரம்ப்பும். உடனே மிக்சி வாடா வாடா ரெக்ஸ் ஒன்னா சேருவோண்டா மிக்சின்னு இழுத்து போட்டு உழுகுது. எப்ப ஆள விட்றா சாமின்னு அலறி அடிச்சு வெளியே வந்த ரெக்ஸ் டேபிள்ல இருக்க பட்டன் ஊசியை தட்டி விடுது. ஆனா மிக்சி அதை ஒரே குத்துல சரி பண்ணி ரெக்ஸ் கிட்ட நெருங்கி வருது. பயபுள்ள தெரிச்சு ஓடுனா செல்லோ டேப்ப சாட்டை போல சுத்தி கால்ல மாட்டி இழுகுது. அதையும் தட்டி விட்டு உன் ஆசைக்கு என்னால ஒத்து போக முடியாதுன்னு சொல்லி ரகசிய ரூமுக்குள்ள பூந்து ஓடுது ரெக்ஸ். பின்னாடியே வந்த மிக்சி பொம்மைங்களுக்கு நடுவுல பதுங்கியிருந்த ரெக்ஸ கண்டுபிடிச்சு துரத்திட்டு ஓடுது. இவ என்ன வெறிகொண்டு வேட்டையாடாம விடமாட்டா போலையேன்னு ஃபீல் பண்ண ரெக்ஸ் டப்பாவை மிக்சி மேல தள்ளி விட்டு பொம்மைங்களை தெறிக்க விட்டு வெளியே குதிச்சு ஓட கதவு லாக்க திறந்துட்டு போகுது. ஆனா வேலை செய்யறவங்க அதை சப்பையா உள்ள தள்ளிட்டு போறாங்க. ட்ரம்ப் செக்யூரிட்டி கூட செல்ஃபி எடுத்து ராணி முன்னாடி சீன் போடுறாரு. இதெல்லாம் என்ன ஜென்மமோன்னு ஃபீல் பண்ணிட்டு போறாங்க ராணி. உள்ள டப்பா மேல ஏறி நின்னு மிக்சியை வெளியே வராதபடி அடைச்சு வச்ச ரெக்ஸை இழுத்துட்டு போய் கதவை திறந்துட்டு மாடி மோனையில கொண்டு போய் தள்ளி விடுது. பறந்து போன பயபுள்ள சிக்கனை எடுத்துட்டு போற பிளேட்ல தரையிறங்கிடுது. சர்வரு எதுவும் தெரியாம அதை கொண்டு போய் டேபிள்ல வச்சிடுறாரு. இதை கவனிச்ச மிக்சி அங்கேயும் வந்து கோளாறு கொடுக்க ட்ரம்ப் மனைவி சிக்கன் இருக்கும்னு தட்டை திறந்தா ரெக்ஸ் இருக்கு. அதை விரட்டி அனுப்புறாரு ராணியோட கணவர். இங்கேயும் துரத்திட்டு வர மிக்சி கிட்ட சிக்காம தெரிச்சு ஓடின ரெக்ஸ ஒரே உதையில ட்ரம்ப் பக்கம் பறக்க விடுறாரு ராணியோட கணவர். அது பயத்துல ட்ரம்ப கடிக்க கூடாத இடத்துல கவ்விடுது. உயிர் போற வழியில ஐயோ அம்மான்னு கத்திட்டு உங்க விருந்தோம்பல் வெறித்தனமா இருக்குன்னு கடுப்புல சொல்லிட்டு மனுஷன் பொண்டாட்டிய கூட்டிட்டு கோவமா கிளம்பிடுறாரு. அதனால ரெக்ஸ திட்டுறாங்க ராணி. உனக்கு செல்லம் கொடுத்து நானே கெடுத்துட்டேன்னு சொல்றாங்க. ரெக்ஸ் அவங்க காலை சுத்தி வந்தாலும் கண்டுக்காம போறாங்க. அது என்ன பண்றதுன்னு தெரியாம உள்ள போய் தலகாணிய தூக்கி போட்டு பக்கத்துல இருந்த சார்லி கிட்ட புலம்புது. இனிமே ராணிக்கு என்ன சுத்தமா புடிக்காது, நான் என்ன பண்றதுன்னு கேட்க பேசாம போப்பாண்டவர் கிட்ட போய் தஞ்சம் புகுதுன்றியான யோசனை சொல்லுது சார்லி. அதை கேட்டு நல்ல ஐடியா தான், எப்ப கிளம்பலாம்னு கேட்க இப்பவேன்னு சொல்லி முழுசா கண்ணை மறைச்ச தொப்பிய போட்டிருந்த செக்யூரிட்டி கிட்ட சிக்காம ஜெல்லியில காலை வச்சு மேல நடந்து போய் படிக்கட்டுல சரிக்கிட்டு கீழே வருதுங்க. இந்த இடத்துல இருக்க செக்யூரிட்டியை சமாளிக்க ஜாடியை தள்ளி விடுதுங்க. அவரு அதை பிடிக்கிறதுக்கு ஒருத்தரை கூப்பிடுறாரு. இந்த கேப்ல எஸ் ஆன ரெண்டும் வெளியே போய் கடைசியா இருக்க செக்யூரிட்டிஸ கடந்து போக காத்துட்டு இருக்குங்க. எப்பா எனக்கு என்னமோ இது சரியா படல, பேசாம இங்கேயே தங்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு எஸ் ஆகலாமான்னு கேக்குது ரெக்ஸ். அதை சட்டை பண்ணாம செக்யூரிட்டிஸ் நடந்து போறதை கவனிச்சு தனியா ஓடி போது சார்லி. அடுத்து வேகமா ஓடி வர முயற்சி பண்ணி தடுக்கி விழுது ரெக்ஸ். அந்த சத்தம் கேட்டு செக்யூரிட்டி ஆளுங்க என்னன்னு பாக்குறதுக்குள்ள சார்லி ரெக்ஸை இழுத்துட்டு தலைமறைவா பதுங்கிடுது. இப்பவும் நாம திரும்பி போயிடலாம்னு சொன்ன ரெக்ஸ் கிட்ட தேவையில்லாம அசிங்கப்பட்டு வாழ்றதை விட போப்பாண்டவர் கூட பிரமாதமா வாழலாம், சரி உன் கழுத்துல போட்டிருக்க டாலர் செயின் அவுத்து கொடு, யாருன்னா பார்த்தா கண்டிப்பா உன்னை கொண்டு வந்து அரண்மனையில விட்டுடுவாங்கன்னு கேக்குது சார்லி. ரெக்ஸ் அதையும் அவுத்து கொடுக்க மரத்துக்கு கீழே அதை பதுக்கிட்டு வெளியே போக ஓட்டையை காட்டுது சார்லி. ஏற்கனவே நீ அரண்மனையை விட்டு வெளியே போயிருக்கியான்னு ரெக்ஸ் கேட்க ரெண்டு மூணு வாட்டி சும்மா சுத்தி பார்க்க போனம்பா, என்னை பத்தி இன்னும் உனக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்குன்னு சொல்லி ரோடு கலைச்சிட்டு போகுது. அங்க இருக்க செக்யூரிட்டி கண்ணுல படாம பிளாஸ்டிக் அட்டையை மறைச்சு மெயின் ரோட கிராஸ் பண்ணுதுங்க. வழியில போற கார் எல்லாம் இதுங்க மேல மோதாம ஸ்கிட் அடிச்சிட்டு நிக்க ரெக்ஸ் பஸ் கடியில பூந்து ஒரு கலைபுரத்தையே உண்டாக்கி ரோட கிராஸ் பண்ணி எஸ் ஆகுது. அங்க இருந்து பழைய பார்க்கு பக்கம் போய் உள்ள இருக்க பட்டு போன மரங்களை பார்த்து பீதியிலேயே நடந்து வர வாத்துங்க ரெண்டுத்தையும் விரட்டிட்டு வருது. அப்புறத்தா தெரிச்சு ஓடி பிரிட்ஜ் பக்கம் வந்து எனக்கு வெளியே இருக்க சுத்தமா புரியலப்பா, பேசாம நான் திரும்பி போக போறேன்னு சொல்லுது ரெக்ஸ். அதை கேட்டு உன்னை திரும்பி கூட்டிட்டு போகவா இவ்வளவு தூரம் நானும் வந்தேன்னு சொல்லி பிரிட்ஜில இருந்து கீழே தள்ளி விடுது சார்லி. ஐஸ் கட்டியா மாறி போன ஆத்துல விழுந்து என்னடா எனக்கே துரோகம் பண்றேன்னு கேட்டா, நான் தாண்டா ராணியோட செல்ல குட்டியா இருந்திருக்கணும், என் இடத்துக்கு வந்துட்டு என்ன ஆட்டம் போட்ட மவன சாவுன்னு கத்திட்டு செங்கலை தள்ளி விடுது சார்லி. அதனால ஐஸ் கட்டி உடஞ்சி தண்ணியில மூழ்கி போகுது ரெக்ஸ். கீழே இருக்க சக்கரத்துல கால் மாட்டி நீந்தி வர முடியாம மூழ்கி போறத பார்த்துட்டு சோலி முடிஞ்சதுன்னு முடிவு பண்ணிட்டு கிளம்புது சார்லி. ஆனா சக்கரத்துல இருந்து விடுபட்டு வெளியே வந்த ரெக்ஸ ஒருத்தர் பாத்துடுறாரு. திரும்பி குளிர் தாங்க முடியாம மயங்கி விழுது ரெக்ஸ். அப்போ அது கண்ணுக்கு திங்கிற பொருளும் ராணி கொஞ்சிரா போலவும் தெரியுது. நாம சொர்க்கத்துல இருக்கும் போலன்னு யோசிக்குது. ராணி அதுகிட்ட உடம்பு நல்லா இருக்கு, இந்த மாத்திரையை மட்டும் பின்னாடி சொருவுனா போதும் சரியாகிடும்னு சொல்லி சட்டுன்னு வச்சதும் பட்டுன்னு சுய நினைவுக்கு வந்த ரெக்ஸ் முன்னாடி இருக்க டாக்டரை பார்த்து கூச்சப்படுது. ராணி எங்க இருக்காங்க, என்ன உடனே அவங்க கிட்ட அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லுது. ஆனா சும்மா குலைச்சிட்டு இருக்கிறத சட்டை பண்ணாம ஆத்துல விழுந்த மிருகத்தை அரும்பாடுபட்டு காப்பாத்திட்டு வந்திருக்கீங்க, மத்த நாய்ங்க கூட இதை பாதுகாப்பா வைங்கன்னு சொல்றாங்க டாக்டரு. அவரும் ரெக்ஸ தூக்கிட்டு போறப்போ இந்த ஓனர்லாம் ஏன் தான் நாய்க்குட்டியை வாங்கிட்டு தெருல விடுறாங்களோ பாவம் இதுன்னு ஃபீல் பண்ணி நாய்கள் மறுவாழ்வு மையத்துல வேலை செய்யற பையன்கிட்ட இதுக்கும் ஒரு ரூமை ரெடி பண்ண சொல்றாரு. கார்கி இனத்தை சேர்ந்த தெருநாயை இன்னைக்குதான்ப்பா நான் பாக்குறேன், ஆனா இதை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு, எங்கன்னு தான் சரியா தெரியலன்னு சொல்றான். இதுல கொடுமை என்னன்னா ரெக்ஸோட போட்டோ போட்ட மக்ல தான் இவன் காஃபி குடிச்சிட்டு இருக்கான். அதை தூக்கிட்டு உள்ள போகும்போது முரட்டு நாய்ங்க முறைச்சிட்டு நிக்கிறத பார்த்து என்னடா இடம் இது, என்னை கொண்டு போய் அரண்மனையில ஒப்படைச்சா உங்களுக்கு பொற்காசுகளை வாரி இறைப்பாங்கடான்னு புலம்புது ரெக்ஸ். அதை கொண்டு போய் பாசு ஜாக்குன்ற ரெண்டு நாய்ங்க தங்கிட்டு இருக்க சிறையில தள்ளுறாரு. அங்க ராணியோட செல்ல புள்ளடானா என்ன கொண்டு வந்து இங்க போடுறீங்களேன்னு புலம்புது ரெக்ஸ். இதை கேட்டு நான் மைக்கேல் ஜாக்சன் வீட்டுல இருந்தேன், தோ மலாந்து படுத்துட்டு இருக்காரு அவரு மைக் டைசன் வீட்டுல இருந்தாரு, ஏன்டா வாய்க்கு வந்ததை உளறிட்டு இருக்க, புதுசா வந்த தெருநாய்க்கு பெருமை கதை தேவையா, ஒழுங்கா தரையில படுத்தோமா கொடுக்கறத தின்னோமான்னு வாழ கத்துக்கோ சரியா, அப்புறம் ஃபைட் கிளப்ப பத்தி எக்காரணத்தை கொண்டு வாயை திறக்காத, எனக்கு அதை பத்தி ஒன்னும் தெரியாதுன்னு எச்சரிக்குது. நீ தரையில படுத்துக்கோ, எங்களுக்கு தான் வசதியான படுக்கெல்லாம் புரிஞ்சுதான்னு சொல்லிட்டு போய் தூங்குது ஜாக்கு. இதை சட்டை பண்ணாம எல்லாம் என் நேரம்டான்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கு ரெக்ஸ். அதே சமயம் அரண்மனையில நாய்ங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது ரெக்ஸ காணோம்னதும் வேலை செய்யறவர் பதறி போறாரு. உடனே ஓடி போய் ராணி கிட்ட தகவல் சொல்றாரு. இத பத்தி தெரியாத மாதிரியே மூஞ்ச வச்சுட்டு திரு திருன்னு முழிக்குது சார்லி. இங்க வெசனப்பட்டு உக்காந்த ரெக்ஸ் கிட்ட என்னப்பா ரொம்ப கடுகடுன்னு பேசிட்டனா, நம்ம பாஸோட ஓனரு சோறு போடாம அதை கொடுமைப்படுத்தினா, இங்க வந்து தஞ்சம் புகுந்த அப்புறம் தான் ஒரு வேலையாச்சும் நல்ல சாப்பாடை திங்குது. சரி இப்ப நம்மள வாங்குறதுக்கு மக்கள் வருவாங்க, உன் வித்தைய காட்டி அவங்க வீட்டு செல்ல புள்ளையா கிளம்புன்னு சொல்லுது ஜாக்கு. நான் யாரு வீட்டு நாயாவும் போக மாட்டேன், என்னை தேடி ராணியே வருவாங்கன்னு ஃபீல் பண்ணி சொல்லுது ரெக்ஸ். ஆனா சிறந்த நாய்க்குட்டிய வாங்க வந்தவங்க முன்னாடி ஜாக்கு பல வித்தைகளை காட்டினாலும் அதை சட்டை பண்ணாம போறாங்க. அப்போ வெளியே ராணியோட தொப்பிய பார்த்த ரெக்ஸ் குஷியாகி கம்பி வழியா எட்டி பாக்குது. ஆனா உள்ள வந்தப்புறம் தான் தெரியுது அவங்க ராணி இல்லைன்னு. உடனே சோகமா போய் உக்காந்துருது. ஜாக்கு இவங்க கிட்டையும் வித்த காட்டி சீன் போடும்போது அடக்க முடியாத உச்சாவை ரிலீஸ் பண்ணி அசிங்கப்பட்டு போகுது. அதனால ஜாக்க வாங்காம கிளம்பிடுறாங்க. அந்த பக்கம் ராணி ஏக்கத்தோட ரெக்ஸ் எங்க போச்சுன்னு தெரியாம ஒட்டுமொத்த செக்யூரிட்டிஸையும் விட்டு தேட சொல்றாங்க. அப்போ சாச ஊத்தி அதோட காலர் செயினை போட்டு நிறைய அதை கொன்னு தின்ன மாதிரி செட்டப்பை ரெடி பண்ணிட்டு குலைச்சு கூப்பிடுது சார்லி. அங்க வந்த ராணி ரெக்ஸ் இறந்துருச்சுன்னு கதறி அழுது சார்லிய கட்டி தழுவுறாங்க. எப்படியோ எல்லாரையும் ஏமாத்தி நினைச்ச விஷயத்தை சாதிச்சிடுச்சு. இந்த பக்கம் கண்காணிப்பாளரு நைட்டு சாப்பாடை வச்சுட்டு போறப்போ ஒரு நாய் மட்டும் சிறப்பா வெளியே தப்பிச்சு வந்து கதவு பின்னாடி பதுங்கிட்டு நிக்குது. அவரு வேலையை முடிச்சிட்டு டிவி பார்க்கும்போது மத்த நாய்ங்களுக்கு சிக்னல் தருது. எல்லாம் கண்டபடி குலைக்குதுங்க. இதுங்க சத்தம் தாங்க முடியாம மனுஷன் கதவை சாத்திக்கிறாரு. உடனே பக்காவா செயல்பட்டு எல்லா கதவையும் திறந்து விடுது. இதை கவனிச்ச ரெக்ஸ் பேசாம இங்க இருந்து எஸ் ஆக வேண்டியது தானேன்னு கேட்க, குளிர்ல யாருடா நடுங்கி சாவறது, வா போய் ஃபைட் கிளப்ப பாக்கலாம்னு கூப்பிடுது ஜாக்கு. அப்படி ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப கூப்பிடுற, சரி என்னதானு போய் பாப்போம்னு வருது ரெக்ஸ். அங்க மொத்த நாய்ங்களும் கூடி நிக்க டைசன் என்ற சண்டை போடும் டாகி ஜாக்கு கூட இருக்க பாச பார்த்து இம்மா பெருசா வளர்ந்திருக்க, சண்டை போட்டு உன் திறமைய காட்டலாம்லன்னு கேக்குது. ஆனா பாஸ் எதுவும் பேசாம நிக்கிறத கவனிச்சு உடம்புல மட்டும்தான் பீம, உள்ள வெறும் சோப்புலாங்கி தான் போல. சரி எல்லாரும் இன்னைக்கு நடக்க போற மாபெரும் யுத்தத்தை பார்க்க வந்திருக்கீங்க, சண்டைக்கு முன்னாடி என் செல்லக்குட்டி உங்களுக்காக ஆடல் பாடல் நிகழ்ச்சியை காட்டுவான்னு சொல்றாரு. அது யாருடான்னு பார்க்க ரெக்ஸ் ஆவலா காத்துட்டு இருக்கு. சுத்தி நிக்கிற நாய்ங்க எல்லாம் ஜொல்லு ஊத்துற அளவுக்கு அழகா இருக்க வாண்டான்ற டாகி அற்புதமா பாட்டு பாடி ஆட்டம் போடுது. இத பார்த்த ரெக்ஸ் காதலில் விழுது. அதை கவனிச்ச ஜாக்கு, எப்பா இது டைசனோட ஆளு, தேவையில்லாம பிரச்சனையில சிக்கி பூச வாங்காதன்னு எச்சரிக்குது. மத்தவங்களை விட ரெக்ஸ் ஊத்துற ஜொல்ல கவனிச்ச டைசனு வாண்டாவை போக சொல்லிட்டு சண்டையை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு உத்தரவிடுது. உடனே புல்டாகு கூட வேட்டை நாய் மோதி பல பரீட்சை பண்ணுது. ரெண்டும் வெறித்தனமா சண்டை போட்டாலும் புல்டாகு வேட்டை நாயை புரட்டி போட்டு துவம்சம் பண்ணி வெற்றி வாக சூடுது. இத பார்க்க முடியாம ரெக்ஸ் கஷ்டப்படுது. அதே சமயம் ராணி ரெக்ஸ நினைச்சு கணவர் கிட்ட வருத்தப்படுறாங்க. அவரு நாய்ங்களை எப்படி கொல்வதுன்னு புக்க படிச்சுட்டு ஆறுதல் சொல்றாரு. மனுஷன் ரெக்ஸ் மேல கொலகாண்டுல தான் இருந்திருக்காரு போல. ராணி ரெக்ஸுக்கு இறுதி சடங்குகளை செஞ்சாகணும்னு தீர்மானமா சொல்றாங்க. வேற வழி இல்லாம சரின்னு ஒத்துக்கிறாரு கணவர். அதே சமயம் ரெக்ஸ் ராத்திரி ஃபுல்லா சண்டையை நினைச்சு பயந்து போகாம வாண்டாவை பத்தி யோசிச்சு காதல் கிறக்கத்துல இருக்காரு. அதை கேட்டு டைசனோட ஆளை டச் பண்ண நினைக்காத மச்சி, அப்புறம் உனக்கு சங்குதான் பாத்துக்கோன்னு எச்சரிக்குது ஜாக்கு. அப்ப உள்ள வந்த ஆளு எல்லா நாய்களுக்கும் சாப்பாடு ரெடின்னு சொல்லி கூண்ட திறந்து விட ரெக்ஸ் துள்ளி குதிச்சு ஓடி போய் ரோஜாவை கவிட்டு வாண்டாவை பார்க்க ஓடுது. இவனை திருத்தவே முடியாது போலன்னு ஃபீல் பண்ணுது ஜாக்கு. வாண்டா டைசனுக்கு சாப்பாடை எடுத்துட்டு போறப்போ உன்ன மாதிரி அழகிய நான் பார்த்ததே இல்லைன்னு பாட்டு பாடி மஜாவா ப்ரொபோஸ் பண்ணுது. டைசன் இத பார்த்தா உன்னை ஓட விட்டு அடிப்பான், ஒழுங்கா போய் ஓரமா நில்லுன்னு எச்சரிக்குது வாண்டா. ஏம்மா நான் இங்கிலாந்து ராணியோட செல்ல புள்ள, கூடிய சீக்கிரம் என்ன தேடி செக்யூரிட்டி ஆளுங்க வருவாங்க, அப்ப உன்னையும் கூட கூட்டிட்டு போறேன். வெல்வெட்டு பெட்டுல படுக்கையை போட்டு ராஜ உணவை சாப்பிட்டு சந்தோஷமா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லுது ரெக்ஸ். ஆனா இது சும்மா உளறிட்டு இருக்குன்னு ஃபீல் பண்ணுது வாண்டா. அங்க வந்து டைசனை சட்டை பண்ணாம ரெக்ஸ் வலிஞ்சு பேசிட்டு இருக்க அதோட காலை புடிச்சு தூக்கி என்னடா புது டாகி என் ஆளுகிட்ட மொக்க போடுறேன்னு மிரட்டுது. அட சும்மா விடுங்க, இதுகிட்ட எல்லாம் உங்க வீரத்தை காட்டாதீங்கன்னு சொல்லுது வாண்டா. நாய்கிட்ட சண்டை போட்டா பரவாயில்ல, இது பூனைக்குட்டி போலதானே இருக்குன்னு தூக்கி வீசிட்டு போகுது டைசன். இப்பதான் ஜாக்கு சொன்னது புரிஞ்சுதுன்னு ஃபீல் பண்ண ரெக்ஸ் கிட்ட இனிமே நீ வாண்டாவை நினைச்சு எதனா கோமாளித்தனம் பண்ணா எங்க கூட சேராதன்னு சொல்லிட்டு போகுது ஜாக்கு. அப்போ இங்க வேலை செய்யறவர் காஃபி மகை எடுத்துட்டு வரும்போது தடுக்கி விழுந்துடுறாரு. கப்பு உடைஞ்சதை கவனிச்ச வாண்டா அதுல ரெக்ஸோட போட்டோவை பார்த்து பயபுள்ள உண்மையாலுமே ராணியோட செல்ல புள்ளதான் போலன்னு புரிஞ்சு அவங்கிட்ட கொஞ்சி கொலாவி பேசுறா. முன்னாடி சொன்னா போல என்ன உன் அரண்மனைக்கு அழைச்சிட்டு போவியான்னு கேட்டதும் ரெக்ஸ் குஷியாகி பாட்டு பாடி அது கூட ஆட்டம் போடுது. இதை கவனிச்ச டைசன் திரும்ப வந்து செம்ம கடுப்புல ரெக்ஸ் கழுத்தை புடிச்சு தூக்கி ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியாதா, மார்க் போட்டாதான் மறக்க மாட்டியான்னு மிரட்டும் போது வேலை செய்யறவர் வெளியே வராரு. உடனே அதை கொஞ்சரா போல சீன் போடுது டைசன். அவரு இப்படிதான் மத்த நாய்ங்க கூட பழகணும்னு சொல்லிட்டு போறாரு. மவனை இன்னைக்கு ஃபைட் கிளப்ல உன்னை வச்சு செய்யறேன்னு மிரட்டிட்டு போகுது டைசன். அதே சமயம் செத்ததா நினைச்ச ரெக்ஸோட இறுதி சடங்குல ராணி கதறி அழுவுறாங்க. கணவர் சமாதானம் சொல்றதை விட்டு புதுசா ஒரு நாயை வாங்கிக்கலாம்னு சொல்றாரு. இதை கேட்டு செம்மையா வெறுப்பாக்குறாங்க. அப்போ சார்லி சம்பவமும் செஞ்சுட்டு பாசமுள்ள பங்காளி மாதிரி சும்மா ரெடி பண்ண சமாதி முன்னாடி ஒப்பாரி வச்சு அழுவுது. அதை கவனிச்ச ராணி இனிமே நீதாமலே சார்லி என் செல்ல புள்ளன்னு சொல்றாங்க. இதை கேட்டு கியூட்டா ரியாக்ஷன் கொடுக்குறன்ற பேர்ல முழுகுது. இந்த பக்கம் ரெக்ஸுக்கு ஃபைட் கிளப்ல சண்டை போடுறதுக்காக ட்ரைனிங் கொடுக்க முடிவு பண்ண ஜாக்கு கும்பல் ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷின்ல ஓட விட்டு பாக்குதுங்க. அதுல முட்டி மோதி உருண்டு விழுறத கவனிச்சு வெயிட் தூக்குற பயிற்சி தருதுங்க. அதுலயும் கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்க ராக்கி படத்துல வரா போல பாசை இழுக்கிற பயிற்சி, கறி துண்டுல குத்துற பயிற்சி, சர்ஃப் டப்பால முட்டி மோதுற பயிற்சின்னு எது கொடுத்தாலும் ரெக்ஸ் சொதப்பிட்டே இருக்கு. கியூட்டா வளர்ந்த நாய்க்கு கொலை கொடூரமா சண்டை போட தெரியல. அதை கவனிச்ச ஜாக்கு உன்னை காப்பாத்திக்க ஒரே வழிதான் இருக்கு, தப்பிச்சு ஓடு, கண்ணு மண்ணு தெரியாம கிடைச்ச இடத்துல பூந்து ஓடுன்னு சொல்லுது. அன்னைக்கு நைட்டு ஃபைட் கிளப்ல மொத்த நாய்களும் கூடி நிக்க பயத்துல பதுங்கி இருந்த ரெக்ஸ கூட்டிட்டு வந்து புல்டாகு கூட மோத விடுறாங்க. அப்போ வாண்டா ரெக்ஸுக்கு சப்போர்ட் பண்றதை கவனிச்சு இத பொழக்க நானே களத்துல இறங்குறேன்னு முடிவு பண்ணுது டைசன். ரெட் கார்னர்ல அஞ்சா சிங்கம் டைசன் இருக்கேன், ப்ளூ கார்னர்ல இன்னைக்கு நைட்டு பலிகடாவாக போற ரெக்ஸ் இருக்குன்னு சொல்லி சண்டையை ஸ்டார்ட் பண்ணுது. உடனே தெரிச்சு ஓடின ரெக்ஸ் பைப்பு மேல ஏறி எஸ்ஆவற முயற்சியில ஈடுபடுது. டைசன் விடாப்பிடியா துரத்திட்டு போக ஜாக்கு ஸ்பாட் லைட்டை திருப்பி அதோட கவனத்தை சதற விடுது. அந்த கேப்ல பைப்பு உள்ள பூந்த ரெக்ஸ் முட்டு சந்துல முட்டிக்கிட்டு நிக்க புல்டாக் நெருப்ப சூடு பண்ண பிரஷரை ஏத்தி வைக்குது. அதனால ஆவி பறக்க வெளியே வந்து விழுது ரெக்ஸ். கூட சேர்ந்து இரும்பு மூடி புல்டாக் தலையில விழுந்து மட்டையாவுது. அதை சட்டை பண்ணாம டைசன் அப்ரப்டா ரெக்ஸ புடிச்சு உள்ள தூக்கி போட போறப்போ வாண்டா மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணி கரண்ட கட் பண்ணிடுது. இதனால டிவி பார்த்துட்டு இருந்த ரெண்டு பேரும் என்ன பிரச்சனைன்னு பக்க கீழே இறங்கி வராங்க. ஒட்டுமொத்த நாய் கூட்டமும் கூடி நிக்கிறத கவனிச்சு உங்க செல்லுக்கு போங்கன்னு விரட்டி விடுறாங்க. டைசன் மயங்கி கிடந்த புல்டாக தூக்கிட்டு உன்னை பொளக்கிற வாண்டான்னு வெறித்தனமா கத்துது. வேலை செய்யற ரெண்டு பேரும் நாய்ங்களை கூண்டுல அடைச்சிட்டு போனதும் வாண்டா கிட்ட உன் உதவிக்கு நன்றின்னு சொல்லுது ரெக்ஸ். ஆமா நாளைக்கு என்ன பார்க்கவே முடியாதுல்ல, இன்னைக்கே நன்றி சொல்லிடுன்னு புலம்புது வாண்டா. டைசன் கிட்ட வம்பு பண்ணாதன்னு படிச்சு படிச்சு சொன்னனே கேட்டியான்னு ஜாக்கு பாடம் நடத்த என்னடா எதுக்கு எடுத்தாலும் டைசன் டைசன் பயமுறுத்துறீங்க, நாம ஒன்னா சேர்ந்தா அவனை ஓட விட்டு அடிக்கலாம். என்னைக்குமே பயந்து போன கூட்டத்தை ஒருத்தனால ஈஸியா கட்டுப்படுத்த முடியும். ஆனா துணிஞ்சு நிக்கிற படையை எதிர்த்து ஒருத்தனால சண்டை போடவே முடியாதுன்னு வீரவசனம் பேசுது ரெக்ஸ். இதை கேட்டு எல்லாம் கைத்தட்டி பாராட்டினாலும் போராடுறதுக்கு துணை போக மாட்டேன்னு சொல்லுதுங்க. அடுத்த நாள் காலையில சின்ன பொண்ணு அம்மா கூட சேர்ந்து நாய்க்குட்டியை வாங்க வரா. அதை கவனிச்ச ஜாக்கு ரெக்ஸ முன்னாடி தள்ளி விடுது. கியூட்டா இருக்க கோர்கி இனத்தை சேர்ந்த டாகி தான் வேணும்னு அடம் பிடிச்சி ரெக்ஸ வாங்கிட்டு போறா சின்ன பொண்ணு. அதை தூக்கிட்டு போகும்போது உன்னை காப்பாத்த கண்டிப்பா நான் வருவேன்னு கத்திட்டே போகுது ரெக்ஸ். அதன்படி கார்ல இறக்கி விட்டதும் தப்பிச்சு வெளியே வந்து அடியில பூந்து சின்ன பொண்ணோட அம்மாக்கு டேக்கா கொடுத்து எஸ் ஆகி திரும்ப நாய்களை தங்க வச்சிருக்க இடத்துக்கே வருது. அங்க வேலை செய்யறவர் கண்ணுல படாம உள்ள போறது. அதே சமயம் நாய்களை வெளியே விடும்போது வாண்டாவை நசுக போறேன்னு தட்டை நாஸ்தி பண்ணிட்டு சீக்கிரம் வந்து சேருன்னு கத்திட்டு போகுது டைசன். அதுவும் அடி வாங்குறதுக்காகவே வெளியே வந்ததும் புரட்டி எடுக்க தூக்குது டைசன். அப்போ என்ட்ரி கொடுத்த ரெக்ஸ் தேவையில்லாம அவளை அடிக்காத, இந்த கூட்டத்துக்கு நீ தலைவரா இருக்க தகுதியே இல்லைன்னு சொல்லுது. உடனே ரெக்ஸ் அடிச்சு தூர வீசுது. அதை பார்த்த ஜாக்கும் மத்த டாகிஸும் துணைக்கு வந்து நிக்க எல்லாரையும் இன்னைக்கு செஞ்சு விட வேண்டியதுதான் சொல்லிட்டு முன்ன வருது. அந்த சமயம் இது நாள் வரைக்கும் பேசாத பாஸ் முன்ன வந்து நின்னு முடிஞ்சா என்ன தாண்டி இவங்களை தொடுறா பாப்போம்னு சவால் விடுது. இதை கேட்டு எல்லாம் வாய பொளக்க டைசன் சப்போர்ட்டுக்கு புல்டாக கூப்பிடுது. எப்பா இது உன் பிரச்சனை, தேவையில்லாம என்ன இழுத்து விடாதன்னு ஒதுங்கி போகுது. சரி நானே சமாளிக்கிறேன்னு சொல்லி பாசு மூஞ்சிலே ஒண்ணு வைக்குது. அதால எந்தவித பாதிப்பும் இல்லாம டைசனை ஓங்கி குத்துனதும் பல்லு தெரிச்சு பத்து அடி பறந்து போய் விழுது. இதை கவனிச்ச நாய்ங்க எல்லாமே சூப்பர்டா தலைவன் சிறப்பான சம்பவம் பண்ணிட்டாப்புலன்னு பாராட்டுதுங்க. சரி வாங்க எல்லாரும் இங்க இருந்து எஸ் ஆகலாம்னு கூப்பிடுது ரெக்ஸ். நாங்க இங்கே இருக்கோம், நீ சந்தோஷமா கிளம்புன்னு வழி அனுப்பி வைக்க வாண்டாவை மட்டும் கூட்டிட்டு கிளம்புது ரெக்ஸ். அந்த பக்கம் ரெக்ஸோட போட்டோ போட்ட எல்லா பொருட்களையும் ஒளிச்சு கட்டி ஓரமா வைக்கிறாங்க. சார்லி முன்ன போல இல்லாம ஓவரா சீன் போடுறத பார்த்து நெல்சன் கடுப்பாவுது. அதே சமயம் அரண்மனைக்கு வாண்டாவை கூட்டிட்டு வந்த ரெக்ஸ் ஜபர்தஸ்தா உள்ள நுழையும் போது இங்க பாருடா திருநாயி சொகுசா வாழ உள்ள போகுதுன்னு சொல்லி உதச்சி தள்ளுறாங்க செக்யூரிட்டி ஆளுங்க. இப்ப என்ன பண்றதுன்னு வாண்டா கேட்க பின்வழியா போலாம்னு ஓட்ட இருக்க பகுதிக்கு வந்தா செங்கலை வச்சு பூசு வேலை பண்ணிருக்கானுங்க. எனக்கு வேற வழி தெரியாதுன்னு ரெக்ஸ் சொன்னதும் வாண்டா அதை கூட்டிட்டு பார்க்கு உள்ள ஓடுது. மூச்சு வாங்க வேகமா ஓட முடியாம நின்ன ரெக்ஸ் கிட்ட இங்கேயே இருக்க சொல்லிட்டு தனியா போது வாண்டா. ரெக்ஸி நியூஸ் பேப்பர்ல தனக்கு இறுதி சடங்கு செஞ்ச சம்பவத்தை பார்த்து அதிர்ச்சி அடையுது. அந்த பக்கம் ராஜ மரியாதையோட சார்லிக்கு தங்க டாலர் செயினை மாட்டி விடுறதுக்கு முன்னாடி தட்டுல வச்ச சாப்பாடை தின்னுட்டு மத்த ரெண்டு நாய்ங்க கிட்டையும் இனிமே நான் சாப்பிட்ட மிச்சத்தை தான் நீங்க சாப்பிடணும்னு எச்சரிக்குது. அதை நெல்சன் எதிர்த்து பேசினதும் தட்டை தூக்கி மூஞ்சில வீசிட்டு ராணியோட செல்ல புள்ளைய எதிர்த்து பேசக்கூடாது புரிஞ்சுதா, உங்க எதிர்க்க நான் நடந்து வந்தா பஞ்சத்துக்கு அடிபட்ட நாய் பொறைய பார்த்தா மாதிரி ஒரு லுக்க விடணும், அதை பார்த்து நான் மனசரங்கி உங்களை ஒண்ணும் பண்ணாம போகணும்னு இல்லாத பொல்லாத ரூல்ஸ போட்டு கொடுமை பண்ணுது. சரிங்க எஜமான்னு சொல்லிட்டு வெளியே வந்த ரெண்டு டாகிஸும் நான் ரெக்ஸ மிஸ் பண்றேன்ப்பா, என்னைக்கும் இந்த மாதிரி அவன் நடந்துகிட்டதே இல்லைன்னு ஃபீல் பண்ணுதுங்க. இந்த பக்கம் திரும்பி வந்த வாண்டா கிட்ட ராணி எனக்கு காரியமே பண்ணிட்டாங்கன்னு சொல்லுது ரெக்ஸ். நான் போய் துணைக்கு ஆளை கூட்டியாந்தன்னு மொத்த கும்பலையும் காட்டுது. அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்ட ரெக்ஸ் கிட்ட உன்னை உள்ள கூட்டிட்டு போக வேண்டியது எங்க கடமைன்னு சொல்லுதுங்க. இந்த பக்கம் சார்லிய கூட்டிட்டு வாங்கன்னு ராணி சொன்னதும் வேலை செய்யறவர் போறாரு. அதே சமயம் வெளியே பாசு கூட சேர்ந்து ஜாக்கு மத்த நாய்ங்கெல்லாம் பாட்டு பாடுற மாதிரி ஊளையிட்டு செக்யூரிட்டிஸோட கவனத்தை திசை திருப்ப வாண்டாவை கூட்டிட்டு ரெக்ஸ் உள்ள பூந்து புல்வெளியில பதுங்கிடுது. செக்யூரிட்டி ஆளுங்க மொத்த நாய்களையும் துரத்தி பிடிக்க வரப்போ அரண்மனைக்குள்ள பூந்து கலவரம் பண்ணுதுங்க வாண்டாவும் ரெக்ஸும். அந்த சமயம் சார்லி கண்ணாடி முன்னாடி நின்னு ராணியோட செல்ல புள்ளையா இருக்கிறது எவ்வளவு வசதியா இருக்குப்பான்னு பெருமை பீத்திக்குது. அங்க என்ட்ரி கொடுத்த ரெக்ஸ் நம்பர் ஒன் துரோகி, என்ன தள்ளி விட்டு பட்டமளிப்பு விழா கேக்குதா உனக்குன்னு கோபத்துல கத்த, நான் தள்ளி விடலப்பா, நீயா கீழே விழுந்துட்ட, வேணும்னா அதுக்கு சாட்சி இருக்கு, கபோர்ட திறந்து பாருங்கன்னு ஒன்னும் தெரியாத மாதிரி சொல்ல வாண்டா போய் என்ன ஏதுன்னு பார்க்க திறந்த உடனே உள்ள அடுக்கி வச்சிருந்த ரெக்ஸோட நினைவு பொருட்கள் சரிஞ்சு விழுது. அதுல சிக்கன வாண்டாவை காப்பாத்த போது ரெக்ஸ் அப்புறம்டா லைட்டரை கொளுத்தி போட்டு வருண பகவான் கைவிட்டாலும் இந்த வாட்டி அக்னி பகவான் உன்னை பொசுக்கிடுவாருன்னு சொல்லிட்டு கதவை மூடிட்டு பக்கத்துல இருந்த ஆர்மர் சூட்டை தள்ளி விட்டு போது சார்லி. அங்க வந்து வேலை செய்யறவரு ரூம கவனிக்காம இதை கூட்டிட்டு போறாரு. உள்ள மயக்கம் தெளிஞ்ச ரெக்ஸ் சதஞ்சு போன பொருட்களுக்கு மத்தியில சுயநினைவுக்கு வராத வாண்டாவை எழுப்ப முயற்சி பண்ணுது. அது எந்தவித ரியாக்ஷனும் தரல. சரின்னு மேல பார்த்தா பலூன் பறந்துட்டு இருக்கு. அதை கஷ்டப்பட்டு ஏறி புடிச்சு எல்லாத்தையும் தொட்டில கட்டி வாண்டாவை படுக போட்டு ஃபர்னேஸ் வழியா மேல அனுப்ப இழுத்துட்டு போகுது. அப்போ சுயநினைவுக்கு வந்த வாண்டா ரெக்ஸ் கிட்ட என்ன அனுப்பிட்டு நீ என்ன பண்ணுவன்னு கேட்க, நான் பின்னாடியே வரேன், நீ ஃபர்ஸ்ட் பத்திரமா போன்னு சொல்லி அனுப்பி வைக்குது. மிச்சம் இருக்க பலூனை வயித்துல கட்டிக்கிட்டு பறக்க முயற்சி பண்ணி முடியாம போகுது. அதே சமயம் ராஜ மரியாதையோட சார்லிய வரவேற்று ராணி முன்னாடி நிறுத்துறாங்க. அதோட கழுத்துல போட வேண்டிய தங்க டாலரை தூக்கிட்டு போய் கணவர் உட்கார்ந்திருக்க சேரு கடியில போட்டுருது நெல்சன். இது தெரியாம ராணி ரெக்ஸ நினைச்சு வருத்தப்பட்டு சார்லிக்கு டாலரை போட தேடினா காணாம போயிருக்கு. எங்க இருக்குன்னு வேலைக்காரங்க கிட்ட கேட்டா பதறி போய் தேடுறாரு. இந்த கேப்ல வானத்துல பறந்து வந்த வாண்டாவை கவனிச்ச கணவர் இது வெறும் பிரம்மையா இருக்கும் போலன்னு ஃபீல் பண்றாரு. அங்கிருந்து புல்வெளியில பதுங்கி இருந்த கேங்க பார்த்து நாம உடனே ரெக்ஸுக்கு உதவி செய்யணும்னு கத்துது. என்னம்மா சொல்ற, எங்களுக்கு புரியலன்னு இதுங்க கேட்க பலூனை கடிச்சு விட்டு கீழே குதிக்குது வாண்டா. அங்க வந்த கும்பல் கிட்ட பத்தி எறிகிற ரூம்குள்ள இருந்து ரெக்ஸ காப்பாத்தணும், உடனே போலாம்னு சொல்லி உள்ள வருதுங்க. அதுல பாஸையும் ஜாக்கையும் ஹோஸ்ல தண்ணி அடிக்க சொல்லிட்டு மத்ததுங்களை கூட்டிட்டு மேல போய் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை உருட்டிட்டு வருது வாண்டா. இங்க தண்ணிய பீச்சி அடிக்க முடியாம பறந்த ஜாக்க காப்பாத்தி ஹோஸ்ல மிதிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி அடிக்க உதவி பண்ணுது பாஸ். அங்க எக்ஸ்டிங்யூஷரை உருட்டிட்டு வந்த வாண்டா நாசல திருப்பி விட்டு வெள்ளை ஃபோம பீச்சி அடிச்சு நெருப்ப கட்டுப்படுத்துது. கூட சேர்ந்து மத்த டாகிஸும் அதே போல செஞ்சு நெருப்ப சிறப்பா அணைக்குதுங்க. ஆனா ரூம் ஃபுல்லா ஷேவிங் கிரீம பரப்பி விட்டா போல நாசம் பண்ணிடுதுங்க. அடுத்து ரெக்ஸ தேடுனா எங்கேயும் கிடைக்கல. உடனே ஃபீல் பண்ணி கதறி அழுவுதுங்க. ஆனா பாசுக்கு ஏதோ குரல் கேட்டு ஃபர்னேஸ் பக்கம் எட்டி பார்த்தா பலூனுக்கு நடுவுல சிக்கிட்டு என்ன காப்பாத்துங்கன்னு கத்துது ரெக்ஸ். அட நீயே கீழே குதிச்சிருங்கப்பான்னு சொல்லுதுங்க டாகி கேங்கு. இத பார்த்த வாண்டா விருட்டுன்னு ஓடி போய் சார்லிக்கு ராணி போட வந்த டாலர் செயினை கவ்விட்டு வந்து செக்யூரிட்டி ஆளுங்க கிட்ட சிக்காம எஸ் ஆகி ரெக்ஸ் கிட்ட தருது. பின்னாடியே வந்த சார்லி செம்ம காண்டுல ஒத்தைக்கு ஒத்த மோதலாம்னு வந்தா லோக்கல் புள்ளிங்கோ டாகிஸ் கேங்கு ரெக்ஸுக்கு துணையா வந்து நிக்கிறத பார்த்து பதறி போகுது. அங்க வந்த நெல்சனும் இன்னொரு டாகும் ரெக்ஸ பார்த்து சந்தோஷப்படுதுங்க. சார்லி பண்ண சம்பவத்தை அதுங்க கிட்ட சொல்லி கேவலப்படுத்துது ரெக்ஸ். எப்பவும் நீதான் பா ராணியோட செல்ல புள்ள, இந்த டாலர் செயினை போட்டுக்கோன்னு சொன்னா எனக்கு வாண்டா இருக்கப்போ இந்த செயின் எதுக்கு, ராணியோட செல்ல புள்ளன்னு சொல்லிக்க இந்த டாலர் செயின் தான் அடையாளமா என்ன, அதை சார்லியே வச்சுக்கிட்டோம்னு சொல்லி விட்டு கொடுத்துருது ரெக்ஸ். அப்போ உள்ள வந்த ராணி ரூமையும் நாய் கூட்டத்தையும் பார்த்து என்ன இதுன்னு கேட்க ரெக்ஸே அவங்கள பாஞ்சு போய் கட்டி தழுவுது. அட என் செல்லக்குட்டி உயிரோட தான் இருக்கான்னு ஆச்சரியப்படுறாங்க ராணி. அவங்க கிட்ட வாண்டாவையும் மத்த கேங்கையும் காட்டி இங்கேயே தங்கட்டும்னு சொல்லுது. சூப்பர்பா, நம்ம அரண்மனையில இத்தனை டாகிஸ் இருக்கிறது நல்லதுதான்னு சொல்றாங்க ராணி. அவங்க கூட ஜாலியா வெளியே போகும்போது என்ன சார்லிக்கு எந்தவித தண்டனையும் கொடுக்கலையான்னு வாண்டா கேட்க, அதுக்கு வேற ஒருத்தி வருவான்னு பொடி வச்சு பேசுது ரெக்ஸ். என்னடான்னு பார்த்தா அமெரிக்கால இருந்து மிக்சி கூட என்ன செய்யறதுக்காக சார்லி அனுப்பி வைக்கிறாங்க ராணி. அது கதறி கத்தும் போது எல்லாம் ஒண்ணு சேர்ந்து டாட்டா காட்டி வழி அனுப்பி வைக்கிறதோட படம் முடியுது.